இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது Pentecost பெருவிழா அல்லது தூய ஆவியார் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் புத்துயிர் பெற்றவர்களாய், உயிரோட்டம் உள்ளவர்களாய், துடிப்புடன் துணிவுடன் இச்சமுதாயத்தில் உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர்ந்து நம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. முதலில் உங்கள் அனைவருக்கும் எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்களா? எங்களுக்கா? எதற்காக? என்னுடைய பிறந்த நாள் வேறொரு நாள் அல்லவா வரும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வருகிறதா என்று நீங்கள் நினைக்கலாம். சில பேர், ஆமா ஃபாதர், எனக்கு என்னைக்குத்தான் பிறந்த நாள், வாழ்த்து சொன்னதற்கு மிக்க நன்றி, என்னை என்னை நினைத்து பார்த்திருக்கிறீர்கள், அதற்காக நன்றி என்று ஒரு சிலர் நினைப்பதும் உண்டு. அப்படி உண்மையிலேயே இன்று உங்களுடைய பிறந்த நாளாக இருந்தால் உங்கள் பிறந்த நாளோடு மற்றொரு பிறந்த நாளையும் கொண்டாடுகின்றோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆனால் இன்று நான் வாழ்த்தியது அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும், கத்தோலிக்கர்களுக்கும் மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் தான். காரணம், இன்றுதான் திருச்சபை பிறந்தது. திருச்சபையின் பிறந்த நாளைத்தான் நாம் இன்று கொண்டாடுகின்றோம். ஆவியானவர் இறங்கி வந்த நாளே திரு அவை தோன்றிய நாள். அப்படியானால் ஏதோ இந்த ஆலயத்தில் இருக்கின்ற நாம் ஒருவர் பிறரை பார்த்து மகிழ்ச்சியோடு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்தவ மதம் என்ற ஒன்றை ஆரம்பிக்கவில்லை என்பதை நீங்கள் உணர்வீர்களா? உங்களுக்கு தெரியுமா? இயேசு தன் சீடர்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கவே இல்லை. அது உங்களுக்கு தெரியுமா? இயேசுவை பின்பற்றியவர்களை வழியை பின்பற்றியவர்கள் என்றுதான் அழைத்தார்கள். அதாவது the followers of the way என்றுதான் அழைக்கப்பட்டார்கள். அந்தியோக்கியாவில் தான் முதன்முறையாக சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்னும் பெயரை பெற்றார்கள் என்று அப்போஸ்தலர் பணியிலே நாம் பார்க்கிறோம். பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே. என்றாலும் சீடர்கள் துணிந்து வெளியே வந்து போதிக்கத் தொடங்கியது தங்கள் மேல் தூய ஆவியார் இறங்கி வந்த பிறகே. அப்படியானால் தூய ஆவியானவர் இறங்கி வந்த நாளே திரு அவையின் திருச்சபையின் பிறந்த நாள். அன்பிற்குரியவர்களே, ஒருவர் என்னோடு அவர் வாழ்க்கையை பற்றி பகிர்ந்து கொண்டார். ஒரு தியானத்திற்கு போயிருந்த வேளையிலே அவர் வெளிநாட்டிலே பணியாற்றியவர், கையில் பணத்தோடு வாழ்ந்தவர், நல்ல நிலையில் வாழ்ந்து வந்தார். திடீரென்று அவர் அனைத்தையும் இழந்து நடுத்தெருவுக்கு வந்துவிட்டார். எக்கச்சக்கமாக பணம், சொத்து, சுகம், நகை என்று இருந்தது. இன்று அவரிடம் எதுவுமே இல்லை. நேற்று வரையிலும் ராஜா போல வாழ்ந்தவர் ஒரு நாளில் அனைத்தையும் இழந்து இனி வாழ்ந்து என்ன பிரயோஜனம், செத்து போய்விடலாம் என்று அவர் நினைத்து கொண்டிருந்தார். என்னால் எதையும் நினைக்க முடியவில்லை, சிந்திக்கவும் முடியவில்லை. வாழ்வே அர்த்தமற்றதாக என் கண்முன்னால் தோன்றுகிறது. எனவே நான் இறந்து போகலாம் என்று முடிவெடுத்தேன். இதை கேள்விப்பட்ட என் மனைவி சொன்னார், எதை பற்றியும் நீங்க கவலைப்படாதீங்க, நம்மால் இதிலிருந்து எழுந்து வர முடியும். நம்முடைய பழைய நிலையை விட மேலான நிலைக்கு நம்மால் வர முடியும் என்று கூறி என்னை தேற்றி, எல்லா நிலையிலும் நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி புதிய வாழ்வுக்கு அடித்தளமிட்டார் அன்று என் மனைவி. அன்று வாழ்வை முடிக்க விரும்பியவன் இன்று பல பேருக்கு வேலை கொடுக்கும் முதலாளியாய் உயர்ந்து நிற்கிறேன் என்றார் அந்த சகோதரன். புதிய வாழ்வு, இதுதான் புதிய வாழ்வு அன்பிற்குரியவர்களே. அன்று அவருக்கு அருகிலிருந்து உறுதுணையாக உற்சாகத்தை கொடுத்து துணிவுடன் வாழுங்கள், இதையும் விட்டு கடந்து வர முடியும் என்று புத்துணர்ச்சி ஊட்டியவர் அவருடைய மனைவி. இன்றைய காலகட்டத்தில் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பிராணவாயு இல்லாமல் மக்கள் என்றும் கஷ்டப்படுவதை பார்க்கிறோம். சில இடங்களில் பார்க்கலாம், ஆக்சிஜன் கூட விலைக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் பொல்யூஷன், அசுத்த காற்று. அசுத்த காற்றை சுவாசிப்பதால் என்று பல பேர் உயிர்விட முடிய மூச்சு விட முடியாமல் திகைத்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதற்காக பல நகரங்களில் எல்லா பொருளும் விற்பதைப் போல ஆக்சிஜனும் கூட பிராணவாயுவையும் வியாபாரத்திற்கு கொண்டு வந்திருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இல்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த பிராணவாயு, சுத்தமான பிராணவாயு பெறுவதற்காக மக்கள் அலைவதையும் பார்க்கிறோம். ஆக ஆக்சிஜன் பற்றாக்குறையால் இன்று பலர் மாண்டு கொண்டிருப்பதையும் அதனை தடுத்து நிறுத்தி மக்களை வாழ வைக்க தேவையான அந்த ஆக்சிஜனை உற்பத்தி செய்ய அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு நிகழ்வு என்னை பாதித்தது. ஒரு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக ஏராளமான பேர் வருகின்றார்கள். ஆனால் அங்கே இடமில்லை. படுக்கை இல்லாததால் வரண்டாவிலே பல நோயாளிகள் படுக்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே ஒரு நோயாளி மூச்சு விட முடியாமல் ஆக்சிஜன் இல்லாமல் போராடி கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு துணையாக இருந்த அவருடைய மனைவி அவருடைய வாயில் தன் வாயை வைத்து ஊதி அவரை காப்பாற்ற போராடிய காட்சி அதை வாசித்த போது என் மனதை வாட்டியது. இதுபோன்று நீங்களும் பார்த்திருந்தால் நிச்சயமாக உங்கள் இதயத்தையும் அது வாட்டியிருக்கும். அன்பிற்குரியவர்களே, ஆவி நாம் உயிர் வாழ எவ்வளவு அவசியம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. சில இடங்களிலே ஒருவர் இறந்ததை மற்றவர்கள் சொல்வார்கள், அவர் ஆவியை விட்டுவிட்டார் என்பார்கள். சில வீடுகளில் பிள்ளைகளோ அல்லது பெரியவர்களோ அதிக தொந்தரவு செய்து கொண்டிருந்தால் அவர்களை பார்த்து இவ்வாறு சொல்லி கோபப்படுவார்கள், ஏண்டா என் உயிரை எடுக்கிறீங்க, ஏண்டா என் ஆவியை வாங்குறீங்க என்று சொல்வார்கள். அப்படியானால் ஆவி நம்முள் இருந்தால் நமக்கு வாழ்வு, ஆவி நம்முள் இல்லை என்றால் சாவு, நாம் இறந்தவர்களாக மாறிவிடுவோம். தொடக்க கால சீடர்கள் இயேசுவின் இறப்பிற்கு பின் அவர்கள் உடலில் உயிர் இருந்தது. ஆனாலும் அவர்கள் செத்தவர்களைப் போலத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சில இடங்களில் சொல்வது போல நடமாடும் பிணம் போல அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன? அவர்கள் நம்பி இருந்தது இல்லாமல் போய்விட்டது. அவர்களின் எதிர்கால வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வந்த சீடர்களுக்கு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய அர்த்தத்தை, ஒரு புதிய இலக்கை கொடுத்ததுதான் இந்த Pentecost பெருவிழா, தூய ஆவியானவர் இறங்கி வந்த அந்த பெருவிழா. அதனைத்தான் இன்று திரு அவை கொண்டாடுகின்றது. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கொண்டாடுகின்ற விழாக்களில் Pentecost விழாவும் ஒன்று. அன்பிற்குரியவர்களே, பாஸ்கா விழா, கூடார திருவிழா போன்றவைகளை இரண்டு குழுக்களும் இணைந்து கொண்டாடுகின்றார்கள். இரண்டு குழுக்களுமே கொண்டாடுகின்றார்கள். எருசலேமிலிருந்து இருபது மைல் சுற்றளவில் உள்ள ஒவ்வொரு யூத ஆணும் இந்த விழாக்களிலே கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். Pentecost என்றால் ஐம்பது என்று பொருள். யூதர்கள் பாஸ்கா விழா முடிந்த ஐம்பதாவது நாளில் இந்த விழாவினை கொண்டாடினார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாமும் இயேசுவின் பாஸ்கா முடிந்து உயிர்த்த ஐம்பதாம் நாளை Pentecost பெருவிழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இந்த விழா பாஸ்கா காலத்தினை நிறைவுக்கு கொண்டு வருகின்ற விழாவாக இருக்கின்றது. மேலும் சீடர்கள் தங்களின் நற்செய்தி பணியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கின்ற விழாவாகவும் அமைகின்றது. அதனைத்தான் பார்க்கின்றோம். தொடக்க நாளிலே மூவாயிரம் பேர் இறைவனை ஏற்று கிறிஸ்தவர்கள் ஆனார்கள் என்று கூறுவதை பார்க்கலாம். என்னை முதல் வாசகமானது எவ்வாறு தூய ஆவியானவர் பயந்து கிடந்த சீடர்கள் மேலும் அவர்களோடு இருந்த அன்னை மரியாள் மேலும் இறங்கி வந்தது என்றும், நெருப்பு நாக்கின் வடிவில் இறங்கி வந்து அவர்கள் தலைமீது இறங்கியது என்றும் கூறுகின்றது. அப்போது அவர்கள் தலை பற்றி எரியவில்லையா? மோயிசனை இறைவன் அழைத்த போது நடந்தது என்ன? முட்செடி பற்றி எரிந்தது, ஆனால் அது கருகவில்லை. எந்த பாதிப்பும் அந்த செடிக்கு ஏற்படவில்லை என்பதை நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். அதுபோலவே சீடர்கள் மேலும் தீ நாக்கு வடிவிலே இறங்கி வந்தாலும் அது அவர்களை சுட்டு பொசுக்கவில்லை. மாறாக உற்சாகம் கொடுத்தது, நம்பிக்கையை வளர்த்தது. ஆவியானவர் இறங்கி வந்தது உள்ளத்தை பாதித்தது, உடலை பாதிக்கவில்லை. அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கை நடந்த மாற்றத்தை பற்றி அது விளக்குவதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஆவியானவர் இறங்கி வந்த பிறகு சீடர்களுடைய வாழ்க்கை தலைகீழான ஒரு மாற்றத்தை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் பேசிய பேச்சுக்களை பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக பேதுரு பேசிய பேச்சை அங்கே கூடியிருந்த மக்கள் கேட்ட பொழுது, குறிப்பாக பல்வேறு நாட்டைச் சேர்ந்த மக்கள் அங்கே கூடியிருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் மொழியிலேயே பேதுரு பேசுவதாக நினைத்து கொண்டு அதனை கேட்டார்கள். இது அவர்களிடையே மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது என்றால் உண்மைதானே? பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம், ஆணவத்தோடு வாழ்ந்த அந்த மக்களை குழப்பி அவர்கள் பேசுகின்ற மொழியையே புரியாத ஒரு மொழியாக ஒரு நிலையை கொண்டு வந்தாரே கடவுள், அதுதான் பாபேல் கோபுரம். அந்த பாபேல் கோபுரம் கட்டிய போது அந்த மக்கள் எங்களால் எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு மனநிலையில் இருந்தார்கள். அதனை உடைத்து அந்த தலைக்கணத்திலிருந்து அவர்கள் வெளிவர வேண்டும் என்று அந்த மக்களை மக்களின் பா மொழியை பிரித்து விடுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்று அதற்கு எதிர்மறையாக பேதுரு தன் மொழியில் பேசியதை அவர்கள் அவரவர் மொழியிலே பேச கேட்கிறார்கள். அதுதான் ஆவியானவரின் வல்லமை. அன்பிற்குரியவர்களே, முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள் என்றும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். இதுதான் முதல் வாசகம் நமக்கு கொடுக்கின்ற செய்தி. அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாம் வாசகத்திலே தூய ஆவியாரின் கொடைகளும் கனிகளும் பல்வேறு மக்களுக்கு பல்வேறு விதமாக கொடுக்கப்பட்டாலும் அவை அனைத்தும் திருச்சபையை வலுப்படுத்தவே கொடுக்கப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும். திருச்சபையை வலுப்படுத்த கொடுக்கப்பட்டதே தவிர அதனை உடைப்பதற்காக அல்ல என்பதை திரு அவையின் மக்களாகிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அதனைத்தான் பவுலடியார் கூறுகிறார். அருள் கொடைகள் பல வகை, ஆனால் தூய ஆவியானவர் ஒருவர்தான். திருத்தொண்டுகள் பல வகை, ஆனால் ஆண்டவர் ஒருவர்தான். செயல்பாடுகள் பல வகை, ஆனால் கடவுள் ஒருவரே. அவரே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துகின்றவர். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இவைகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டது பொது நன்மைக்காகவே என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், பெந்தகோஸ்தே விழாவின் முன் சுவையை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இயேசு உயிர்த்த பிறகு தன் சீடர்களுக்கு தோன்றி உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்கிறார். ஏனென்றால் அவர்கள் பயந்து போய் அமைதியின்றி இருந்தவர்களுக்கு அவர் கொடுத்தது அமைதி. தன் கைகளையும் கால்களையும் காட்டி நான் தான் என்று உறுதிப்படுத்துகின்றார். இதனை பார்த்ததும் தான் அவர்கள் உள்ளத்திலே மகிழ்ச்சி தோன்றியது. அவர்களுக்கு ஒரு பணியினை கொடுக்கின்றார். என்ன பணி? தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகின்றேன் என்று கூறியவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்ற அதிகாரத்தை தன் சீடர்களுக்கு கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். ஊது அல்லது ஊதுதல் என்பது முக்கியமான ஒன்று. அது உயிர் கொடுக்கும் செயல். மூச்சு பேச்சற்று கிடக்கும்போது நாம் நம் உயிர் மூச்சை கொடுக்கின்றோமே, அதுபோலத்தான் இறந்து கிடந்தவர்கள் மேல் இருந்த இறந்தது போல் இருந்தவர்களுடைய அந்த சீடர்கள் மேல் தன் ஆவியை ஊதி அனுப்புகின்றார். அதாவது அவர்களுக்கு புத்துயிர் கொடுக்கின்றார். இதனைத்தான் தொடக்க நூலில் இரண்டாம் அதிகாரத்திலே ஆண் பெண் படைப்பிலே பார்க்கின்றோம். தொடக்க நூல் ரெண்டு ஏழிலே ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவனானான் என்கிறது. எசேக்கியேல் இறைவாக்கினர் மூலமாக எவ்வாறு உலர்ந்த எலும்புகள் ஒன்று சேர்ந்தாலும் உயிர் இல்லாமல் இருந்தபோது நீ உயிர் மூச்சு வர இறைவாக்கு உரை என்று சொல்லி இறைவாக்கு உரைத்ததும் உயிர் மூச்சு இறங்கி வந்து சேனைகள் போல எழுந்து நின்றது போல சீடர்களும் இயேசு அவர்கள் மேல் ஊதியவுடன் ஆற்றல் பெற்றார். அதாவது அந்த சீடர்கள் மேல் ஆவியானவர் கொடுக்கப்பட்டவுடன் அவர்கள் அனைவரும் ஆற்றல் பெற்றார்கள் என்று கூறி பெந்தகோஸ்தின் முன் சுவையை கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக Pentecost அன்று பரிசுத்த ஆவி சீடர்கள் மேல் இறங்கி வருகின்றார். இரண்டாவது, பயந்து கிடந்த சீடர்கள் துணிவு பெற்று ஆற்றலோடு நற்செய்தியை அறிவிப்பவர்களாக மாறுகின்றார்கள். மூன்றாவது, இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் மேலும் ஆவியானவர் இறங்கி அபிஷேகம் செய்கிறார், எனவேதான் அவர்கள் தங்கள் மொழிகளில் பேசக் கேட்டார்கள். நான்காவது, தொடக்க கால கிறிஸ்தவர்கள் சக்தி மிக்க சான்று பகருகின்ற கிறிஸ்தவர்களாகவும் கிறிஸ்துவுக்காக தங்களையே தங்கள் உயிரையே கொடுக்கும் மறைசாட்சிகளாக வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். இப்போ கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் தூய ஆவியானவருடைய பங்களிப்பு என்ன? நாம் ஒவ்வொருவரும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறோமே. உறுதி பூசுதல் என்ற அருள் சாதனத்தின் மூலமாக அந்த ஆவியானவரை பெற்றிருக்கின்றோமே. அப்படியானால் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பங்களிப்பு என்ன? முதலாவதாக, தூய ஆவியானவர் நம்மோடு தங்கி நம்மை வழிநடத்த விரும்புவதால் அவர் நம் உடலை உயிருள்ள ஆலயமாக மாற்றுகின்றார். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளை முறியடிக்க நமக்கு சக்தி தருகின்றவராகவும் அதே சமயத்தில் நமது நற்செய்தி பணியில் வருகின்ற தடைகளை கடந்து வர சக்தி தருகின்றவராகவும் தூய ஆவியார் செயல்படுகின்றார். மூன்றாவது, நம் ஒவ்வொருவரையும் புனிதப்படுத்தும் கடவுளாகவும் அவர் இருக்கின்றார். நாம் பெறுகின்ற அனைத்து திருவருள் சாதன வழியாக நம்மை புனிதப்படுத்தி நம்மை கடவுளுக்கு அருகில் கொண்டு சேர்க்கும் பணியை செய்கின்றார். நான்காவது, நம் வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை, வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுப்பவராக அவர் இருக்கின்றார். ஐந்தாவது, செவிசாய்க்கும் கடவுளாக இருப்பதால் நம் ஜெபங்களை கேட்கிறார். நாம் ஜெபிப்பதற்கும் தூண்டுகோலாக அவர் இருக்கின்றார். ஆறாவதாக, இறைவன் தரும் கொடைகளை கொடுக்கும் கடவுளாக இருப்பதால் நமக்கு தேவையான கொடைகளையும் கனிகளையும் வரங்களையும் தந்து நம்மை திருச்சபையின் சிறந்த உறுப்பினர்களாக உருமாற்றுகின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் பெற்றுக்கொண்ட ஆவியின் கனிகளும் கொடைகளும் நாம் பயன்படுத்துவதற்காக மட்டுமல்ல, பிறரோடும் பகிர்ந்து கொள்ளத்தான் என்ற உண்மையை உணர்ந்து அதற்கேற்ற சீடர்களாக வாழ நாம் முயற்சி எடுப்போம். மீண்டுமாய் உங்கள் அனைவருக்கும் Pentecost பெருவிழா திரு அவை பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உயிருள்ள துடிப்புள்ள சீடர்களாக சான்று பகர்ந்து வாழ்வோம். பிறருக்கு முன்னால் நாம் கிறிஸ்துவை முன்னிறுத்துவோம். உங்கள் அனைவருக்கும் என் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். May God bless you.